Superstar Rajinikanth தற்போது ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு வரார். இந்த படத்தோட படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் ஏப்ரல் மாதம் இந்த படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருந்தாங்க. ஆனால் தற்போது வேட்டையன் திரைப்படம் தள்ளி போக அதிக வாய்ப்புகள் இருப்பதால் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதான்றது குறித்து ரசிகர்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு. அது என்ன தகவல் என்றதை பார்ப்போம். இதையடுத்து ஞானவேலோட ரஜினி சொன்ன விஷயம் பற்றி தற்போது ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது ரஜினியோட நடிப்பில் ஞானவேலோட இயக்கத்தில் வேட்டையன் திரைப்படம் உருவாயிட்டு வருது. ஜெயிலர் படத்தோட வெற்றிக்கு பிறகு ரஜினி நடிக்கும் படம் என்பதனால வேட்டையன் படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு வருது. மேலும் ஜெய்பீம் போன்ற ஒரு தரமான படைப்பை கொடுத்த இயக்குனர் ஞானவேலோட ரஜினி கூட்டணி அமைச்சிருக்கார் என்பதனால இந்த எதிர்பார்ப்பு ரொம்பவே ரெட்டிப்பானது. லைக்காவோட தயாரிப்பில் Aniruth தோட இசையில் உருவாகும் இந்த படமும் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டே உருவாகிட்டு வருவதாக தகவல் வந்திருக்கு. ரஜினியுடன் இந்த படத்தில் ஃபகத் ஃபாசில், Amithabh bachan, ராணா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாங்களே நடிச்சிட்டு வராங்க. இந்நிலையில் சமீபத்தில் ரஜினியோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த படத்தோட டைட்டில் கிளிம்ஸ் வீடியோ வெளியானது. வேட்டையன் என்ற டைட்டில் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. ஆனால் டைட்டில் வீடியோவை பார்த்த ரசிகர்கள் இந்த படம் ஞானவேலோட படம் போல இல்லாமல் ரஜினியோட ஸ்டைலில் உருவாகும் படமாக இருப்பதா தெரிவதாக சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் இந்த படம் ஜெய்பீம் ஏற்படுத்திய தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்நிலையில் தற்போது வேட்டையன் படத்தோட பெரும்பாலான படப்பிடிப்புகள் முடிவடைந்துள்ளதாகவும், எனவே மீதமுள்ள படப்பிடிப்பை முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் வேலைகளை விறுவிறுப்பாக நடத்த படக்குழு முடிவெடுத்திருக்காங்களாம். மேலும் ஏப்ரல் மாதம் வேட்டையன் படத்தை வெளியிட படக்குழு முடிவெடுத்திருக்காங்களாம். ஆனால் தற்போது வேட்டையன் படத்தை வெளியீடு தள்ளி போக வாய்ப்பு இருக்கதா சொல்லப்படுது. வேட்டையன் படத்தில் VFX பணிகள் முடிவடைய சில மாதங்கள் ஆகும் என்பதனால இந்த படம் ஏப்ரல் மாதம் வெளியாக வாய்ப்பில்லை என்றே தகவல் வந்திருக்கு. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகல. இருப்பினும் இந்த படம் ஏப்ரல் மாதம் வெளியாகாது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகியிருக்கு. இந்நிலையில இந்த செய்தியை ரஜினியிடம் சற்று கவலையோட நம்ம ஞானவேல் சொல்லியிருக்காரு. ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தை ஏப்ரல் மாதம் வெளியிட முடியாது என தெரிய வந்ததும் ஏதேனும் நினைத்துக் கொள்வாரா என்ற கலக்கத்துடன் ரஜினியை சந்தித்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு ஞானவேல். ஆனால் ரஜினி கேஷுவலா படம் வெளியாக தாமதமானால் பரவாயில்ல, இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க, பட வேலைகளை பாருங்கன்னு அவருக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார். இதையடுத்து இந்த விஷயத்தை சொன்னதுனால ரஜினி கோவப்படுவாரேன்னு நினைச்ச ஞானவேலுக்கு ரஜினியோட இந்த வார்த்தை கேட்டதும் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருக்கான். இதன் பிறகு முழு நம்பிக்கையோட வேட்டையன் பட வேலைகளை பார்த்துட்டு வரார் ஞானவேல். நீங்கள் ரஜினியோட இந்த பெருந்தன்மையை எந்த மாதிரி பார்க்குறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் சேனலில் போகிற வீடியோஸ் முடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே போகிற வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.